ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க கேட்போம். எபிரேயர் 7வது அதிகாரம் 27வது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம். ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பார சிலுவையா நம் பாவ சிலுவையா, நீர் சுமந்ததும் கோர சிலுவையா, உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினார். உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினார். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமந்த தெய்வமே. ஆமாண்டவரே, இந்த நேரத்தில் நீர் எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவை சுமந்தீர். அந்த நாட்களை நாங்கள் நினைவுகூரும்படியாக இந்த நேரத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமென். எபிரேயர் 7வது அதிகாரம் 27வது வசனம். ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார். அதன் முன்பகுதியை பார்ப்போம் என்று சொன்னால், முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார். எனக்கு அன்பானவர்களே, அந்த நாளிலே நம்முடைய சமுதாயத்திலே பாவங்களுக்காக அதனுடைய பரிகாரமாக நாம் அநேக காரியங்களை செய்கிறோம். தங்கள் உடலை வருத்துகின்றோம். அதற்காக நிறைய அநேக காரியங்களை நாம் என்ன செய்கிறோம்னா, நடந்து போகிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதாவது பாவ பரிகாரம் என்று சொல்லி நம் அதற்காக பிரதிக்கணையாக நம்ம ஏதாவது செய்கிறோம், அதுக்கு பலியிடுறோம். அது அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை. இந்த பாவத்தை செய்துட்டோம், இந்த தப்பை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வு வெகுவாக மனதை நம் அதிகமாக வேதனைப்படுத்துகிறது. இதற்குரிய பரிகாரமாக நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஏதாவது ஒரு வழியிலே, ஏதாவது ஒரு மார்க்கத்திலே, ஏதாவது ஒரு பகுதியிலே நாம் ஏதாவது நன்மை செய்வோம், இவங்களுக்கு இந்த உணவு கொடுப்போம், இந்த அன்னதானம் செய்வோம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நடந்து போவோம், அப்படி இல்லைன்னாக்க நம்ம குறிப்பிட்ட நாட்கள் விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நாட்கள் நம்ம என்ன செய்கிறோம், ஒதுக்குறோம். அப்படி போக அது இல்லாமல் அநேக நம்ம பலியிடுறோம். கோழியோ ஆடோ மாடோ அநேக காரியங்களை நம்ம செய்கிறோம். பலியிட்டு அதனால் நம்முடைய பாவம் நிவர்த்தியாகும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையிலே அதை நாம் தொடர்ந்து வருடம் வருடம் செய்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்த தெய்வம். நாம் எப்படின்னா நம்ம பாவம் பரிகாரத்துக்காக நாம் நிறைய அநேக இடங்களை தேடி போகிறோம், மலைகளுக்கு தேடி போகிறோம், மிகவும் கடினமான சூழ்நிலை நடந்து செல்றோம். நம்முடைய சரீரத்தை வேதனைப்படுத்தி வருத்தி நம்ம என்ன செய்கிறோம், அந்த பாவத்துக்கு பரிகாரமாக ஏதாவது செய்வோம்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் ஓடுறோம், கொண்டு போய் நம்ம சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் நம்ம கொட்டுறோம். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து எப்படின்னா, நீங்களும் நானும் செய்த பாவத்துக்காக நம்மை தேடி வந்தார். தன்னுடைய பரலோக ஐஸ்வர்யமான வாழ்க்கையை விட்டு நம்மை உருவாக்கின ஆண்டவர் நாம் செய்கின்ற பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஒரு நிரந்தரமான விடுதலை வேணும் என்பதற்காக தன்னைத்தானே அவர் வருத்தி மானிடராக அவதரித்து நமக்காக பாடுகளை பட்டு நாம் நிரந்தரமாக இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்பதற்காக அவர் சிலுவையிலே மரித்தார். எப்படி மரித்தார்? நமக்காக பிறந்து பாடுபட்டு எல்லா அக்கிரமங்களுக்காக அவர் அன்னச்சப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அநேக பாடுகளை அவர் சகித்தார், அநேக கஷ்டமான சூழ்நிலை கடந்து வந்து கடைசியாக அவர் சிலுவையிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தார். எதற்காக? இந்த பாவத்திலிருந்து நாம் படுகின்ற அவஸ்தையிலிருந்து, வியாதியிலிருந்து, வேதனையிலிருந்து அவரை முழுமையான ஒரு நிரந்தரமான விடுதலை வேண்டும். அதற்காக அவர் பலியானார். நீங்களும் நானும் இன்றைக்கு என்ன செய்கின்றோம்? இதற்காக நாம் என்ன செய்கின்றோம்? சுயமாக சிந்தித்து அநேக காரியங்களை நாம் செய்கின்றோம், அநேக காரியங்களை செய்ய முற்படுகின்றோம். ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே காரியம், அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், நாம் செய்த பாவத்திலிருந்து அவர் ஒரு முற்றிலுமான விடுதலை தரார். நமக்கு இருக்கிற வேதனையிலிருந்து அவர் முற்றிலுமாக ஒரு விடுதலை கொடுக்கிறார். நமக்கு இருக்கிற கஷ்டத்திலிருந்து ஒரு முழுமையான ஒரு விடுதலை கொடுக்கிறார். நமக்கு இருக்கிற வியாதியிலிருந்து ஒரு முற்றிலுமான ஒரு விடுதலை கொடுக்கிறார். நமக்கு இருக்கிற பண கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட காரியம் நாம் நினைக்கிறோமோ, ஐயோ இந்த காரியம் நடக்கவில்லையே, இந்த காரியத்தில் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லையே என்று சொல்லி நாம் மருந்தி நிற்கிறோம். மனுஷர்கள் கைவிட்டு விடுவார்கள், மனுஷர்கள் நம்மை விட்டு தூரம் போய் விடுவார்கள். ஆகையினால இந்த இயேசு கிறிஸ்து யாருமே இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவர் நமக்கு வந்து உதவி செய்வார். யாரும் நமக்கு இல்லை, ஐயோ நான் அனாதை ஆயிட்டேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு பணம் இருந்துச்சு, எனக்கு புகழ் இருந்துச்சு, பதவி இருந்துச்சு, என்னை சுத்தி 1000 பேர் இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அதனால அவங்க என்ன செய்யறாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தனிமையில நீங்க இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பணமோ புகழோ உன்னை வந்து எந்த விதத்திலும் விடுதலை கொடுக்காது. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆகையினால தான் அவர் உன்னையும் என்னை தேடி இந்த பூலோகத்துக்கு வந்தார். என் அருமையான தேவச்சனமே, என் அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை ஒரு முறை நீ இருக்கிற இடத்துல நீங்க யார்கிட்டையும் போய் நீ கையேந்த வேண்டாம். நீ யாரும் உங்களுக்காக வந்து பரிந்து பேசுவதற்கு ஆள் வேணும் என்று நினைக்க வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல அமைதியா நீங்க இருக்கிற இடத்துல உட்கார்ந்து நீங்க படுக்கிறீங்களோ அல்லது நீங்க நடக்க முடியாம இருக்கீங்களோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, என் உள்ளத்துல வாங்க, எனக்கு விடுதலை கொடுங்க, எனக்கு ஆசையை கொடுங்க, எனக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க, இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க. நானே விழுந்துட்டேன், ஒரு சேற்றுல விழுந்துட்டோம், அந்த சேற்றுல இருந்து நம்ம எழுத முடியல, ஒரு உளையான சேற்று, அதாவது அது மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம், யாருமே நம்மளை விடுதலை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, யாருமே இல்லை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்காக உங்களை அருகில நிற்கிற ஒரு அருமையான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை மீட்பதற்காக வந்தார். அதனுடைய நாட்கள் தான் இந்த நாளில் உலகம் முழுவதும் இந்த பாடுகளை குறித்து தியானிக்கிறோம். இது தியானிக்கிறது மட்டுமல்ல, இதை நீங்கள் இதை கடைபிடிக்கணும், நீங்க அதனுடைய அன்பை உணரணும். இந்த கல்வாரி அன்பு எப்படிப்பட்ட தெரியுமா? அது ஒரு நிபந்தனையற்ற அன்பு. இந்த அன்பை நீங்க ருசிச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் உண்டாகும். அருமையான சகோதரனை, ஒரு விசை கூட நீங்க உங்களோட வாழ்க்கையை நிதானித்து யார்கிட்டையும் உங்களோட வாழ்க்கையை நீங்க அது யார்கிட்டையும் நீங்க போய் நீங்க எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நீங்க என்ன செய்ய வேணாம், பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்க அந்த இயேசு கிறிஸ்துவிட்ட உங்களோட வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நீங்க நடந்த காரியத்தை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். கண்கள் மூடி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். இந்த நாளையின் ஆசீர்வாதத்துக்காக நன்றி செலுத்துறோம். இப்பொழுதும் கூட சுவாமி, இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு சகோதரனுக்காக, சகோதரிக்காக நாங்கள் இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் உங்க பாதத்தில் வரோம். ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கார் என்பதை நீர் அறிவீர் ராஜா. அவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு நிரந்தரமான தீர்வு இந்த நேரத்தில் இந்த ஜெப வேளையில் அவர்கள் கிடைக்கட்டும் சுவாமி. அவர்கள் ஆசீர்வதிங்க ராஜா. நீர் அவர்களை நேசிக்கிறேன் என்ற அந்த உண்மையை அவர்கள் உணர கர்த்தர் கிருபை செய்யுங்க, பாராட்டுங்க, வழிநடத்துங்க. இயேசு மூலம் ஜெபங்களை நல்ல பரமபிதாவே, ஆமென்.